நாம் இன்றைக்கு பார்க்க இருக்கக்கூடிய ஒரு சப்ஜெக்ட் தான் என்ன சொன்னா, after O level A level students. பொதுவாக ஓ லெவலில் நல்ல பெஸ்ட் ரிசல்ட் ஒன்று எடுக்க முடியாம ஏ லெவலுக்கு செலக்ட் ஆகாத எத்தனையோ மாணவர்கள் தன்னுடைய எதிர்காலத்தை எவ்வாறு நாங்கள் பயணிக்கிறது, இந்த எதிர்காலத்துக்கு நாங்கள் என்ன செய்வது நினைத்து அவர்கள் பெரும்பாலும் கவலைப்பட்டுக் கொண்டு தன்னுடைய காலத்தை கழித்துக் கொண்டிருக்கக்கூடிய எத்தனையோ மாணவர்கள் எமது சமூகத்தில் இல்லாமல் இல்லை. அதே போன்று ஏ லெவல் பாஸ் ஆக வேண்டும், நல்ல ஒரு ரிசல்ட் எடுத்து யூனிவர்சிட்டி போகணும் என்ற எதிர்பார்ப்போடு கல்வி கற்ற எத்தனையோ மாணவர்கள் ஏ லெவலில் ஃபெயில் ஆகினதும் தன்னுடைய எதிர்காலம் இதோடு முடிந்துவிட்டது என்ற நினைப்பில் என்ன செய்வதென்று அறியாமல் தட்லாடி கொண்டிருக்கும் எத்தனையோ மாணவர்கள் தற்போதைய காலத்தில் இல்லாமல் இல்லை. அதே போன்று கிட்டத்தட்ட 20 வயசுக்கும் 25 வயசுக்கும் இடைப்பட்ட எத்தனையோ யங்ஸ்டர்ஸ் தொழில் கல்விக்காக வெளிநாடு செல்ல வேண்டும் என்ற நிறைய எதிர்பார்ப்போடு இருக்கின்றார்கள். அவர்கள் பல முயற்சிகள் செய்தும் அவர்களுக்கு வெளிநாட்டு வாய்ப்பு கிடைக்காமல் பெறக்கூடிய வாய்ப்புகள் எத்தனையோ பேர் இருக்கின்றார்கள். இவ்வாறானவர்களுக்கு எமது நாட்டில் இருக்கக்கூடிய எத்தனையோ வாய்ப்புகளை அவர்கள் கண்டுகொள்ளாமல் அவர்களுக்கு அல்லது அவர்களுக்கு வழிகாட்டல்கள் இல்லாமல் தத்தளிக்கும் இவர்களுக்கான இந்த வீடியோ இறுதியில் உங்களுக்கான எதிர்காலம் பற்றிய ஒரு நல்ல ஒரு ஐடியாவினை உங்களுக்கு பெற்றுக்கொள்ள முடியுமா இருக்கும். அதாவது இன்றைய காலகட்டத்தில் ஆஃப்டர் O level A level மாணவர்கள் பொதுவாக நினைப்பதுண்டு, நான் பாடசாலை கல்வியை முடித்ததும் ஏதாவது ஒரு கடையில் போய் நான் ஒரு கூலி வேலை செய்து பிழைத்துக் கொள்ளலாம் என்று எதிர்பார்த்து தன்னுடைய பேரண்ட்ஸும் அவர்களை எங்கேயாவது ஒரு கடையில் சேர்த்து விட வேண்டும் என்ற நோக்கத்தில் இருப்பார்கள். அவ்வாறு சேர்த்து விடுகின்றார்கள். ஆனால் அவர்களுக்கோ இன்றைய காலகட்டத்தில் நாட்டை பொறுத்த வகையில் பொதுவாக வேலை பழகுவதென்ற அடிப்படையில் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 25,000 மினிமம் 20,000 சேலரிலிருந்து ஒரு 40,000 ரூபாய் வரைக்கும் தான் சம்பாதிக்க முடியும். எனவே இவ்வாறு அவர்கள் அவருடைய வாழ்க்கையை வீணடித்துக் கொண்டிருக்கக்கூடிய, அதாவது இவ்வாறான சேலரி எடுத்து அவர்களுடைய வாழ்க்கையை எவ்வாறு நடத்துவது, இன்றைக்கு நாட்டுடைய செலவீனங்களை பார்க்கும்போது கட்டாயம் அவர்களுக்கு ஒரு அந்த அளவுக்கு சேலரி ஒன்று எடுத்து அவர்களால் காலம் கொண்டு போக முடியாது. இதே போன்றுதான் வெளிநாடு செல்ல இருக்கிறார்கள் எத்தனையோ மாணவர்கள், கிட்டத்தட்ட 20 வயசுக்கு மேற்பட்டவர்கள். பலரும் வெளிநாட்டிலிருந்து தான் வேலை செய்யும் வேலை வாய்ப்புகளை சொல்லி அவர்களோடு தொலைபேசியின் மூலமாக கதைத்துவிட்டு நானும் வெளிநாடு போய் சம்பாதிக்கலாம் என்ற பாரிய எதிர்பார்ப்பிலே ஆசையிலும் அவாவிலும் இருக்கக்கூடிய எத்தனையோ யங்ஸ்டர்ஸ் தங்களுடைய பணங்களை எல்லாம் கொண்டு போய் எங்கேயாவது ஒரு யாரோ ஒரு ஏஜென்சியிடம் கொடுத்துவிட்டு ஏமாந்து தன்னுடைய வாழ்க்கையை தொலைத்து விட்டோமே, என் கையில் இருந்த பணங்கள் முடிந்து விட்டதே என்ற ஒரு பெரிய ஒரு கவலையோடும் கடன்பட்டு வீட்டில் தாய் தந்தைகளின் சகோதர சகோதரிகளின் நகைகளை விற்று அவ்வாறெல்லாம் பணம் சேர்த்து ஏஜென்சிக்காரர்களிடம் கொடுத்து ஏமாந்திருக்கக்கூடிய எத்தனையோ வாலிபர்கள் எமது சமூகத்தில் இல்லாமல் இல்லை. இவ்வாறானவர்கள் என்ன செய்ய வேண்டும் என்றால், அவர்கள் ஓலவல் பொதுவாக ஓலவல் எடுத்து ஏலவல் எடுத்து அவுட் ஆகின பிள்ளைகள், நீங்கள் உங்களுக்கென்று ஒரு தொழிலை நீங்கள் கற்றுக்கொண்டு முதலில் நீங்கள் பாடசாலை கல்வியை முடித்துவிட்டு ப்ரொஃபஷனல் கல்வி என்று ஒன்று இருக்கிறது. ஆஃப்டர் ஓலவல் ஏலவலுக்கு பிறகு பொதுவாக நீங்கள் தொழில் கல்வியை கற்றுக்கொள்வதற்காக முயற்சி எடுக்க வேண்டும். அதாவது அந்த தொழில் கல்வியை கற்றுக்கொள்வதற்கு நீங்கள் ஓலவலில் 6 சிலபஸ்ல நான் இருக்கணும் அல்லது ஏ லெவலுக்கு செலக்ட் ஆயிருக்கணும், ஏ லெவலில் பாஸ் ஆயிருக்கணும்னு சொல்லி எல்லாம் இல்லை. நீங்க 9W எடுத்திருந்தாலும் ஓ லெவலில் உங்களுக்கு சிறந்த எதிர்காலத்தை ஈட்டி தரக்கூடிய எத்தனையோ கோர்சஸ்கள் எமது இதனுடைய நாட்டில் இருக்கக்கூடிய இன்ஸ்டிடியூட்டுகளில் இல்லாமல் இல்லை. ஸோ அந்த வகையில் தான் நீங்கள் கற்றுக்கொள்ளக்கூடிய கோர்ஸ்கள் கற்று ட்ரைனிங் எடுத்தீங்கன்னு சொன்னா உங்களுக்கு வாய்ப்புகள் பெரும்பாலான நிறுவனங்களில் உங்களுக்கு ஜொப் தரதுக்கு எதிர்பார்த்து கொண்டிருக்கலாம். அந்த வகையிலே தான் ட்ரைனிங் எடுக்கக்கூடிய பகுதிகள் எடுத்துக்கணும்னு சொன்னா வயரிங். இப்போ ஏழு மாணவர்கள் நிறைய பேர் இருப்பார்கள், அவர்களுக்கு வயரிங் படிச்சுக் கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் எமது நாட்டில் இருக்கின்றது. சிசிடிவி கேமரா ட்ரைனிங் எடுப்பது, எலக்ட்ரானிக் சம்பந்தப்பட்ட ட்ரைனிங் எடுப்பது, ஏசி ரிப்பேரிங் கோர்சஸ் ஃபாலோ பண்ணிக்கொள்வது, வெஹிக்கல் மோடிஃபிகேஷன். பொதுவாக வெஹிக்கல் எடுத்துக்கொண்டா வெஹிக்கல் பகுதியில் நிறைய பகுதிகள் அதில் இருக்கின்றது. வெஹிக்கல் மோடிஃபிகேஷன் என்ற ஒரு பகுதி இருக்குது, வெஹிக்கல் பெயிண்டிங் அண்ட் டிங்கரிங் சொல்லி வேற ஒரு பகுதி இருக்குது, வெஹிக்கல் ரிப்பேரிங் செய்யப்படுது. வெஹிக்கல் பொதுவாக ஹைபிரிட் வாகனங்களுக்கு வேறையாக, நார்மல் லைட் வெஹிக்கல் வாகனங்களுக்கு வேறையாக, ஹெவி வெஹிக்கலுக்கு வேறையாக ரிப்பேரிங் தெரிஞ்சிருந்தால் வெளிநாட்டில் வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றது. அதே மாதிரி வெஹிக்கல் கட் அண்ட் பாலிஷிங் செய்யக்கூடிய பகுதிகள் மிச்சமே அது ஒரு மதிப்பு இருக்கிறது. அந்த மாதிரியான துறையில் ட்ரைனிங் எடுத்த மாணவர்களுக்கு, இளைஞர்களுக்கான வேலை வாய்ப்பு வெளிநாட்டில் அதிக அளவு இருக்கின்றது. அதே மாதிரி வெஹிக்கல் கார் வாஷிங், அதாவது கார் வாஷிங் சொல்லும் போது நாங்கள் சும்மா ஜஸ்ட் ஒரு வாகனத்தை கழுவி அனுப்புவதில்லை. அதற்கென்று ஒரு மெத்தட் இருக்குது, அதுக்கென்று ஒரு ட்ரைனிங் கொடுத்து அதுக்குரிய சர்டிபிகேட் எடுத்துக்கொண்டு நீங்க வந்து ஃபாரின் கண்ட்ரிகளுக்கு அப்ளை பண்ணீங்கன்னு சொன்னா உடனே கார் வாஷிங்க்கு சிறந்த கார் வாஷிங் ட்ரைனர்ஸ் வந்து எடுக்கலாம். அதே மாதிரி வெஹிக்கல் இன்டீரியர் மோடிஃபிகேஷன் சொல்லி ஒரு பகுதி இருக்குது. அடுத்து vehicle seat cushion, vehicle seat அதாவது ஹை கிளாஸ் வெஹிக்கிளுக்கு சீட் குஷன் பண்ற செய்யக்கூடிய நல்ல சிறந்த முறையில் குஷன் பண்ணக்கூடியது, வெஹிக்கிள் உள்ளுக்கு மோடிஃபை பண்ணி குஷன் பண்ணி கொடுக்கக்கூடிய நிறைய பகுதிகள் ட்ரைனிங் எடுக்கலாம். அதே மாதிரி ஹைபிரிட் சென்சர் சிஸ்டங்களை நாங்க படிச்சு அதன் மூலமாக வெஹிக்கிள் சம்பந்தப்பட்ட விஷயத்துல பெரும்பாலும் நீங்க ஒரு 6 மந்த் கோர்ஸ் ஒன்று முடிச்சு இல்லாட்டி ஒரு 1 இயர் கோர்ஸ் ஒன்று முடிச்சு அதுல இருந்து அதுக்கு அடுத்த கட்டமாக நீங்க ஒரு ட்ரைனிங் எடுப்பீங்கன்னு சொன்னா கண்டிப்பா உங்களுக்கு தொழில் வாய்ப்பு இல்லாமல் இல்லை. அது பேக்கரி ஹோட்டல் சைடு எடுத்துக்கொண்டோம்னா நீங்க குக்கிங் கோர்ஸ்கள் வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 5 ஸ்டார் ஹோட்டல் 4 ஸ்டார் ஹோட்டல்ல போய் நீங்க சமைச்சு கொடுக்கக்கூடிய அளவுக்கு நீங்க ஒரு கோர்ஸ் ஒன்று ஃபாலோ பண்ணி அதில் உள்ள அந்த குக்கிங் மெத்தட்களை நீங்க ட்ரைனிங் எடுத்தீங்கன்னு சொன்னா உங்களுக்கு நல்ல ஒரு சேலரியில உங்களுக்கு ஒர்க் அவுட் போக முடியும். அதே மாதிரி பேக்கிங் அண்ட் பேஸ்ட்ரி என்ற சைடு ஒன்று இருக்குது. அதே மாதிரி ஐசிங் கேக் மேக் பண்றது, steward work, hotel management, drink item, juice making, இந்த மாதிரியான விஷயங்களை நீங்க வந்து ட்ரைனிங் எடுத்தீங்கன்னு சொன்னா உண்மையிலே கண்டிப்பா உங்களுக்கு நல்ல ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி ஃபாரின் கண்ட்ரீஸ்ல இருக்குது. பொதுவா நீங்க ஆஃப்டர் ஓ லெவல், ஏ லெவல் அல்லது ஆஃப்டர் 20, 22 இயர்ஸ்க்கு மேற்பட்ட பிள்ளைகள் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து யங்ஸ்டர்ஸ் ஃபாரின் ஆப்பர்ச்சுனிட்டிகளை நீங்க எதிர்பார்க்கறது உண்டு. ஸோ இவ்வாறான கோர்சஸ் எல்லாம் நீங்க ஃபாலோ பண்ணிட்டு நீங்க ஃபாரின் போனீங்கன்னு சொன்னா, ஃபாரின் போறதுக்கு முயற்சி எடுத்தீங்கன்னு சொன்னா, நீங்க அப்ளிகேஷன் போட்டு, அதாவது நீங்க ஒரு ஏஜென்சிக்கு கொடுத்து அப்ளிகேஷன் கொடுத்து உங்களோட சர்டிபிகேட்டோட உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் லெட்டரோட நீங்க கொடுத்தீங்கன்னு சொன்னா minimum 1 month, 2 month, 3 மந்த்துக்குள்ள உங்களுக்கு வந்து நல்ல ஜாப் ஆஃபர் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அதாவது இது எங்கெங்க இந்த வாய்ப்புகள் கிடைக்கும்னு சொன்னா இந்த நாட்டுடைய நைக்கான்னு சொல்லி ஒரு இன்ஸ்டிடியூட் இருக்குது. ஸோ இது வந்து கவர்மெண்ட் இன்ஸ்டிடியூட் தான். அது வந்து பொதுவா ஸ்ரீலங்கால நிறைய டிஸ்ட்ரிக்ட்கள் நைட்டான்ற இன்ஸ்டிடியூட் இருக்குது. இது வந்து இந்த மாதிரி after O level A level fail ஆன பிள்ளைங்களுக்கு ட்ரைனிங் கொடுக்கக்கூடிய ஒரு இன்ஸ்டிடியூட். இதுல வந்து கிட்டத்தட்ட நீங்க பிரைவேட் இன்ஸ்டிடியூட்டுகள், காலேஜ்கள் நீங்க ஒரு 2 lakhs 3 lakhs கொடுத்து படிக்கக்கூடிய கோர்சஸ் கூட இந்த நிறுவனங்கள் வந்து கிட்டத்தட்ட 25,000, 40,000, 50,000க்கு உட்பட்ட அமௌண்ட்ல உங்களுக்கு படிக்கக்கூடிய வாய்ப்புகளை உங்களுக்கு பெற்று தருகிறது. அதே மாதிரி ஹைடெக் லங்கா இன்டர்நேஷனல் சொல்ற ஒரு நிறுவனம் இருக்குது. இந்த நிறுவனத்துல ஹெவி வெஹிக்கிள் டெக்னிக்கல் சைடு வந்து உங்களுக்கு சொல்லி தராங்க. பொதுவா அதுல பெக்கோ ட்ரைனிங், பெக்கோல எப்படி ஒர்க் பண்றது, அதாவது தொன் கணக்கான பாரமான சில ஐட்டங்களை வந்து இந்த ஜப்பான்ஸ்ல எல்லாம் வந்து அதை தூக்குறதுக்கு சில வெஹிக்கிள் இருக்கு. ஸோ இந்த வெஹிக்கிள் ஆப்ரேட் பண்றது, இந்த மாதிரியான விஷயங்கள், பெக்கோ, ஜேசிபி இதோட ஒர்க் பண்ணக்கூடிய வேலைகளை நீங்க ஒர்க் பண்றதுக்கு பழகினீங்கன்னு சொன்னா உண்மையில ஜப்பான் இந்த மாதிரி நாடுகள்ல கண்டிப்பா உங்களுக்கு வேலைகள் அதிக அளவு உங்களுக்கு வாய்ப்புகள் கிடைக்கும். Sri Lanka Institute of Tourism and Hotel Management சொல்லி இருக்குது. இதுல தான் வந்து உங்களுக்கு பேக்கரி அண்ட் பேஸ்ட்ரி, அதே மாதிரி குக்கிங் சைடு, இந்த ஹோட்டல் சம்பந்தப்பட்ட எல்லா விஷயங்களையும் உங்களுக்கு இதுல படிச்சு கொள்ளலாம். அதுலேயே எத்தனையோ பல நூற்றுக்கணக்கான செக்ஷன்கள் இருக்குது. ஸோ நீங்க அதுக்கு போனீங்கன்னா, விசிட் பண்ணீங்கன்னா அவங்க வந்து அது சம்பந்தமான இன்ட்ரடக்ஷன் உங்களுக்கு தருவாங்க. ஸோ அதுல போய் உங்களுக்கு அந்த இன்ட்ரடக்ஷன் எடுத்து உங்களுக்கு தேவையான உங்களுக்கு ஏழுமான ஒரு சைட்ல நீங்க வந்து படிச்சு கொண்டு அதன் மூலமாக ஒரு 6 month 1 year அதுல படிச்சீங்கன்னு சொன்னா இது எதுக்குமே உங்களுக்கு வந்து ஓ லெவல் பாஸ் ஆயிருக்கணும், ஏ லெவல் பாஸ் ஆயிருக்கணும்னு சொல்லி எந்த ஒரு கட்டுக்காப்பும் அதுல போட்டு இல்லை. ஒரு சில கோர்ஸ்களை தவிர நிறைய கோர்சஸ் வந்து ஆஃப்டர் ஓ லெவல் பிறகு இந்த ஃபெயில் ஆகின மாணவர்களுக்காக வேண்டியே தயாரிக்கப்பட்ட கோர்சஸ் நிறையவே இருக்குது. ஸோ அதே மாதிரி நைட்டா ஸ்கில் is your future சொல்லி ஒரு இன்ஸ்டியூட் இருக்குது. ஸோ நைட்டா அடுத்த இன்னொரு சங்கதி அது வந்து நேர்சிங் கோர்ஸ். பொதுவாக நேர்சிங் வரும்போது லேடிஸ் தான், கேர்ள்ஸ் தான் அதில் ட்ரைனிங் எடுக்கணும்னு சொல்லி எல்லாருக்கும் ஒரு மனப்பாக்கம் இருக்குது. அப்படி இல்லை, ஜென்ஸும் இதுல வந்து நீங்க நேர்சிங் சைட்ல வந்து NVQ level 3 இருந்து 6 வரைக்கும் இருக்குது. ஸோ இதுல நீங்க வந்து பொதுவாக ஒரு 3 years 4 years 2 years எடுத்தவங்களுக்கு கூட இந்த நர்சிங் கோர்ஸ் படிக்கலாம். நர்சிங் கோர்ஸ் படிச்சீங்கன்னு சொன்னா அதுல NVQ level 3 அல்லது 4 5 6 படிச்சீங்கன்னு சொன்னா இதெல்லாம் வந்து நீங்க ஒரு 4 6 வரைக்கும் நீங்க NVQ level முடிச்சீங்கன்னு சொன்னா நீங்க ஏ லெவல் பாஸ் ஆனதுக்கு சமன். Ranatunga Motor Supports Training at Technical College வந்து வெஹிக்கிளோட சம்பந்தப்பட்ட எல்லா ட்ரைனிங்ஸும் வந்து அவங்க கொடுக்குறாங்க. எல்லா டெக்னிக்கல் சைட் நான் மேல சொன்ன மாதிரியான ட்ரைனிங் எல்லா ட்ரைனிங் இதுல கொடுக்குறாங்க. ஸோ கொடுத்து இதுல வேலை வாய்ப்புகளும் கொடுக்குறாங்க. ஸோ அவங்க வந்து கோர்ஸ் ஃபாலோ பண்ணி முடிக்கிறதோட வேலை வாய்ப்பும் கொடுப்பாங்க. சின்ன சேலரி. ஸோ சேலரி அப்ப எதிர்பார்க்காதீங்க. நீங்க ட்ரைனிங் எடுக்கிற கால பீரியட்ல எடுக்கிற எந்த ஒரு சேலரியும் வந்து அது உங்களுக்கு சேலரி இல்ல. உங்களுடைய டே பை டே உங்களுக்கான எக்ஸ்பென்சஸ், நீங்க போற வாரத்துக்கான எக்ஸ்பென்சஸ், உங்களோட ஃபுட் எக்ஸ்பென்சஸ்க்காக வேண்டி தான் அந்த சேலரி கிடைக்கப்பெறும். ஸோ அந்த சேலரி கால பீரியடுக்குள்ளால, அந்த ட்ரைனிங் கால பீரியடுக்குள்ளால நீங்க வந்து ஒரு கோர்ஸ் ஒன்று முடிச்சுட்டு நீங்க அடுத்தது மேலதிகமா படிக்கிறேன்னு சொல்லி என்ற ஒரு நினைப்புல நீங்க அதில் படிச்சீங்கன்னு சொன்னா உண்மையில உங்களுக்கு அதுக்கு அந்த படிப்பு ஒரு 6 மாசம் ட்ரைனிங் அல்லது சேலரியோட 6 மாசம் இல்லாட்டி ஒன் இயர் நீங்க முடிச்சீங்கன்னு சொன்னா உங்களுக்கு பெஸ்ட் நாலேஜ் உங்களுக்கு கிடைக்கும். எக்ஸ்பீரியன்ஸ் லெட்டரோட சர்டிஃபிகேட்டும் சேர்த்து கிடைச்சிங்கன்னு சொன்னா உங்களுக்கு வந்து ஃபாரின்ல உடனே வேலை வாய்ப்பு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிக அளவு இருக்கின்றது. அதே மாதிரி நேஷனல் யூத் கோப்னு சொல்லி ஒன்று இருக்குது. அதுவும் அந்த இன்ஸ்டியூட்டும் வந்து ஸ்ரீலங்கால வந்து அதுல லாட் ஆஃப் கோர்சஸ் நிறைய இருக்குது. அந்த கோர்சஸ் அதுல நீங்க அந்த இந்த மாதிரியான நான் மேல சொன்ன எல்லா இன்ஸ்டியூட்டுக்கும் வெப்சைட்கள் இருக்குது. ஸோ அந்த வெப்சைட்ல நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா எல்லா கோர்சஸும் வந்து தெளிவாக போட்டிருக்காங்க. ஸோ உங்களுக்கு கோல் துறவியை கேட்டு அது சம்பந்தமான விளங்கி கொண்டு இருக்கக்கூடிய திறமை, உங்களோட திறமைக்கு ஏற்ற மாதிரியான ஒரு கோர்ஸ் செலக்ட் பண்ணி உங்களுக்கு அதுல போய் ட்ரைனிங் எடுத்து எதிர்காலத்துல ஒரு நல்ல ஒரு பிரஜையாக இந்த சமூகத்துல வர முடியும். அதற்காக எங்களுடைய ஒரு பங்களிப்பாக இந்த வீடியோ இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ இந்த மாதிரி நீங்க வந்து இந்த கோர்ஸ் ட்ரைனிங் எடுத்தீங்கன்னா ஃபாரின் ஆப்பர்ச்சுனிட்டி ஸ்ரீலங்கால இந்த நான் சொல்லப்பட்ட மேல எல்லா கோர்ஸுக்கும் வந்து ஸ்ரீலங்காலையும் நல்ல சேலரி கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள், வேலை வாய்ப்புகள் இருக்கின்றது. அதே போன்று ஃபாரின் கண்ட்ரீஸ்லையும் வந்து நீங்க அப்ளை பண்ண அடுத்த நிமிஷமே உங்களுக்கு வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ நீங்க வந்து மத்தவங்க சொல்றேன்னு சொல்லி அவங்க அதாவது ஃபாரினுக்கு உங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும், நான் ஒரு வேலை போட்டு தரேன், உனக்கு டூரிஸ்ட் விசா ஒன்று அனுப்புறேன், நீ வந்து வேலை தேடிக் கொள்ளலாம் அப்படியெல்லாம் சொல்லி அரப் கண்ட்ரிகளுக்கு நிறைய பேர் லட்சக்கணக்கு கட்டி போறீங்க. கிட்டத்தட்ட 5 லட்சம், 6 லட்சம், 7 லட்சம் வரைக்கும் கட்டி போகக்கூடிய எத்தனையோ மாணவர்கள், எத்தனையோ யங்ஸ்டர்ஸ் இருக்கிறாங்க. ஸோ நீங்க வந்து ஏமாறாதீங்க. நீங்க அங்க போனீங்கன்னு சொன்னா கண்டிப்பா உங்களுக்கு மிச்சமே கஷ்டமான ஒரு லேபர் ஜாப்பாக கிட்டத்தட்ட 1 லட்சம், 1.25 லட்சம் ரூபா, 1.25 லட்சம் சேலரி இருக்கக்கூடிய வேலைகள் தான் கிடைக்கும். அதுக்கும் அக்கமடேஷன் இல்லாம அல்லது இந்த ரூம்ஸ் தந்து ஃபுட்டெல்லாம் வந்து எங்களை நாங்க கவர் பண்ணிக்கிறோம்னு சொல்லி அப்படி பார்க்கும்போது நீங்க ஸ்ரீலங்கால ஒரு கிட்டத்தட்ட ஒரு கடையில ஒரு லேபர் ஜாப் செஞ்சாலும் அந்த சேலரி எடுத்துக்கொள்ளக்கூடிய அளவுக்கான ஜாப் தான் அங்க உங்களுக்கு கிடைக்கும். ஸோ நீங்க 2 இயர்ஸ் அக்ரிமெண்ட் அடிச்சு அங்க போனீங்கன்னா நீங்க இங்கிருந்து கடன் பட்டு போன சல்லியை கூட உங்களுக்கு அடைச்சு கொள்ள முடியாம கஷ்டப்படக்கூடிய எத்தனையோ யங்ஸ்டர்ஸ் நாங்க காணக்கூடியதாக இருக்குது. ஸோ நீங்க அப்படி ஒரு ஃபொரின் போகணும்ன்ற ஒரு எதிர்பார்ப்போ உங்களுக்கு சொல்லி ஒரு ஆசை, அவ மத்தவங்களை மாதிரி நான் ஃபொரின்ல இருந்து சம்பாதிச்சு என்னுடைய பேரண்ட்ஸை பார்க்கணும், என் குடும்பத்தை பார்க்கணும், எனக்கு ஒரு எதிர்காலத்தை நான் அடைஞ்சு கொள்ளணும்னு சொல்ற தூர நோக்கில் கட்டாயம் இந்த மாதிரியான கோர்ஸை நீங்க ஃபாலோ பண்றதுக்கு ட்ரை பண்ணுங்க. அது சம்பந்தமான தெளிவான விளக்கங்கள் உங்களுக்கு கிடைக்கப்பெறும்னு சொன்னா எங்களோட வீடியோ கீழே கமெண்ட் பாக்ஸ்ல உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள், உங்களுக்கு எதிர்பார்ப்பு என்ன, நீங்க என்ன எதிர்பார்க்குறீங்க, உங்களுக்கு என்ன கைட் தேவைன்னு சொல்லி ஒரு மெசேஜ்ல எங்களுக்கு டைப் பண்ணி விடுங்க. உங்களோட நாங்க பிரைவேட்டா செக் பண்ணி உங்களோட நாங்க பர்சனலி கால் த்ரூ கதைச்சு உங்களுக்கான கைடுகளை நாங்க வழங்கி தருவோம். அதுக்கான எத்தனையோ வள ரிசோர்ஸ் பர்சன்ஸ் வந்து எங்களுக்கு இருக்கிறாங்க. ஸோ அதுக்கான வழிகளை எங்களுக்கு செஞ்சு தர முடியுமா இருக்கும். அதே மாதிரி தான் நீங்க ஒரு விஷயம் விளங்கிக் கொள்ளணும். முன்னொரு காலம் இருந்துச்சு, வெளிநாட்டுக்கு வேலை வாய்ப்பு வேகன்சி இருக்குன்னு சொல்லி நாங்க அப்ளை பண்ணி நிறைய பேர் அந்த காலத்துல போனாங்க. எங்களுக்கு தெரிஞ்ச நிறைய பேர் போய் அங்க வந்து செட்டில் ஆகி நல்ல ஜாப்ல இருந்தாங்க. அப்படியெல்லாம் அவங்க வந்து ஜாப் கிடைச்சது என்னன்னு சொன்னா அந்த காலத்துல பெரிய அளவுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் பார்க்க மாட்டாங்க, நல்ல குவாலிஃபிகேஷன் பார்க்க மாட்டாங்க. ஏதோ அவங்களுக்கு ஒர்க் பண்றதுக்குன்னு சொல்லி லேபர்ஸ் ஒர்க்கர்ஸ் எம்ப்ளாயிஸ் இருந்தா சரின்னு சொல்லி தான் எடுத்துக்கொண்டிருந்தாங்க. ஆனா இன்றைக்கு டெக்னாலஜி வளர்ந்த காலம், இந்த காலத்துல வந்து ஒரு கம்பெனிக்கு வந்து ஒரு எம்ப்ளாயர் எடுக்கிறா இருந்தா அவருக்கு நல்ல ஒரு குவாலிஃபிகேஷன் அவருக்கு இருக்கணும். குவாலிஃபிகேஷன் வரும்போது நீங்க வந்து ஓ லெவல் நல்ல பெஸ்ட் ரிசல்ட் எடுத்துக்கணும், ஏ லெவல் நல்லா படிச்சிருக்கணும்னு சொல்லி அப்படி இல்லை. உங்களுக்குன்னு சொல்லி ஒரு தனித்துவமான என்ன டேலண்ட் இருக்குது, உங்கள்ட்ட என்ன ஸ்கில்ஸ் இருக்குன்னு தான் பார்ப்பாங்க. ஸோ அந்த ஸ்கில்ஸுக்கு ஏற்ற மாதிரியான ஜாப் அவங்க தாரத்துக்கு ரெடியா இருப்பாங்க. ஸோ உங்கள்ட்ட எந்த விதமான ஜாப் ஸ்கில்ஸ் உங்கள்ட்ட இல்லைன்னு சொன்னா உங்களுக்கு ஒரு ஆகவுமே குறைஞ்ச சேலரிக்கு தான் உங்களுக்கு வந்து ஜாப் எடுத்துக்கொள்ள முடியுமா இருக்கும். அந்த ஜாப் கூட எடுக்கிறதுக்கு மிச்சமே கஷ்டப்பட்டு நீங்க லட்சக்கணக்கு செலவழிச்சு தான் போகணும். ஸோ நீங்க ஃபாரினுக்கு போகணும்ன்ற எதிர்பார்ப்பு உங்கள்ட்ட இருக்குன்னு சொன்னா உங்கள்ட்ட நீங்க ஃபாரினுக்கு போறதுக்கு 4-5 லட்சம் ரூபாய் நீங்க செலவழிக்க எதிர்பார்க்கறீங்கன்னு சொன்னா அதுல 1 லட்சம் ரூபாய் நீங்க வந்து உங்களோட படிப்புக்காக, உங்களோட எதிர்கால ப்ரொஃபஷனல் ஜாப் ஒன்றுக்காக வேண்டி, ப்ரொஃபஷனல் நாலேஜோட பெற்றுக்கொள்றதுக்காக வேண்டி குறைஞ்சது 1 லட்சம் ரூபாய் உங்களுக்கு தெரிஞ்சவங்கள்ட்ட சரி கேட்டு, உங்களோட தெரிஞ்ச உங்களோட ஊர்ல இருக்கக்கூடிய கணவந்தர்கள்ட்ட பேசி, அல்லது உங்களோட பள்ளிகளோட கதைச்சு, உங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் மாரோட கதைச்சு அவங்களோட பேசும்போது உண்மையில படிப்புக்காக வேண்டி, உங்களோட எதிர்காலத்துக்காக வேண்டி நீங்க படிச்சீங்கன்னா உங்களோட குடும்பத்துக்கு நல்ல ஒரு வாய்ப்பு, உங்க குடும்பத்துக்கு நல்ல எதிர்காலம் கிடைக்கும் என்ற ஒரு நல்ல நோக்கம் சிந்தனை உங்கள்ட்ட இருக்கும்னு சொல்லி நீங்க அவங்கள்ட்ட கேட்டீங்கன்னு சொன்னா அதுக்கு ஹெல்ப் பண்றதுக்கு எத்தனையோ நிறுவனங்கள், எத்தனையோ சோசியல் ஒர்க்கர்ஸ் இருக்கிறாங்க. ஸோ அவங்க மூலமாக சரி உங்களுக்கு அந்த சல்லிகளை பெற்று அந்த காலேஜ்களை சேர்ந்து உங்களுக்கு படிச்சு நல்ல வாய்ப்பை எதிர்காலத்தை பெற்றுக்கொள்ள முடியுமா இருக்கும். ஸோ இந்த வீடியோல நீங்க பெற்றுக்கொண்ட ஏதாவது நாலேஜ் நல்ல விஷயமா இருந்தா நீங்க கமெண்ட்ல அறிவிங்க. அதே மாதிரி இந்த வீடியோவை முடிஞ்ச அளவு எமது யங்ஸ்டர்ஸ்களுக்கு அனுப்புவீங்கன்னு சொல்லி கேட்டுக்கொள்றேன். அதே மாதிரி உங்களுக்கு மேலதிகமா இன்னும் தகவல்கள் தெரிஞ்சுக்கொள்ளணும், உங்களுக்கு கேட்டுக்கொள்ளணும், உங்களுக்கு ஏதாவது ஒரு கைடு ஒன்று தேவை, இவ்வாறான விஷயங்கள் உங்களுக்கு இருக்குமா இருந்தா கண்டிப்பாக எங்களோட கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. உங்களை நாங்கள் பர்சனலா கண்டக்ட் பண்ணி உங்களுக்கான கைடுகளை எங்கள் மூலமாக தர முடியும். Okay, thank you very much. அஸ்ஸலாமு அலைக்கும்.